ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெரியாழ்வார் திருமொழியான இரண்டாம் பத்தில் ஒன்பதாம் திருமொழியில் ஏழாவது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். செந்நெல் அரிசி சிறுபருப்புச் செய்த அக்காரம் நறுநெய் பாலால் பன்னிரண்டு திருவோணம் அட்டேன் பண்டும் இப்பிள்ளை பரிசு அறிவன். இன்னம் உகப்பன் நான் என்று சொல்லி எல்லாம் விழுங்கிவிட்டு போந்து நின்றான். உன்மகன் தன்னை அசோதை நங்காய் கூவிக் கொள்ளாய் இவையும் சிலவே. அசோதை பிராட்டியே, பன்னிரண்டு திருவோணம் விரதம் இருப்பதாக கொண்டு அரிசி, சிறுபருப்பு, வெல்லக்கட்டி, நெய், பால் இவற்றால் சமைத்தவற்றை கண்ணன் தின்றுவிட்டான். இன்னமும் இவற்றை விரும்புகிறேன் என்று கூறி அப்பால் சென்று நின்று விட்டான். முன்பே இக்கண்ணபிரானின் தன்மையை நான் அறிவேன். ஆகையால் நீ உன் பிள்ளையை அழைத்துக்கொள். அயலார்க்கு தீம்பு செய்யும்படி விடுவதுதான் இப்பிள்ளையை வளர்க்கும் முறையோ? இனி அவ்வாறு செய்யாதிருக்குமாறு இவனை உன் அருகில் வைத்துக்கொள் என்று ஒரு கோபிகை கூறினாள். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்சசாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.